ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி.எஸ்.டி டேக்ஸை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஜி.எஸ்.டி டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்னா வந்து எப்படி அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்கு GST Network என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாம்பிள் எக்ஸல் ஃபைலை வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆஃப்லைன் இன்வாய்ஸ் எக்ஸல் ஃபைல் மூலமாக வந்து உங்களுக்கு ஃபைல் பண்ணுறது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க, அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Goods and service tax official website மூலமாக வந்து அந்த இன்வாய்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஆஃப்லைன் யூட்டிலிட்டிஸ், அதில் பார்த்தீங்கன்னா Returns Offline யூட்டிலிட்டி, ஓகேங்களா. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுன்லோடு ஃபைல் உங்களுக்கு வரும். இது வந்து ஜிப் ஃபார்மேட்டில் இருக்கும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி ப்ரெஸ்ஸீட் கொடுங்க. ஸோ டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த ஃபைலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1 MB இருக்கும். ஸோ டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. அது டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் வந்து நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து அந்த எக்ஸல் ஃபைலு. உங்களுக்கு வந்து ஜிப் ஃபார்மேட்டில் இருக்கும். அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோடனே உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் பாருங்கள், ஹெல்ப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 9 டெம்ப்ளேட் இருக்குது, ஓகேங்களா. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து உங்களோட டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணுறது அப்படின்றது. இந்த எக்ஸல் ஃபைல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் ஏதாச்சும் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ உங்களுடைய மந்த்லி டேர்ன் ஓவர் 20 lakhs மேலே இருக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஜி.எஸ்.டி பே பண்ணுறது வந்து கட்டாயம், ஓகேங்களா. ஸோ ஜி.எஸ்.டி சம்மந்தமான சந்தேகங்களும் வந்து கேட்கலாம். முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.